பிக் பாஸ் ப்ரோமோவை ஓப்பன் பண்ணாவே சண்டை சண்டை சண்டைன்னு தான் போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் ரொம்ப ஓவராக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ராங்காலாம் பேசிக்கிறாங்க. ஒன்றும் தெரியாத போப்பா போட்டாலாம் டாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ யாருக்கு யாருக்கும் சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோவுக்கும் நம்ம அரோரா, அதாவது பலூன் அக்கான்னு சொன்னால் தான் உங்களுக்குலாம் தெரியும், அவங்களுக்கும் இடையே தாங்க சண்டை. அதாவது இப்போ சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஒரு 3 பேருக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ப்ரீ பாஸை வந்து பார்த்திங்கன்னா ஆதிரைக்கு வந்து நம்ம ரம்யா ஜோ விட்டு கொடுத்ததா சொன்னாங்களா இல்லை சொல்லலையா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலூன் அக்கா அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்களாட்டுக்கு. அதை கேட்டுட்டு ஆதிரை நேராக வந்து ரம்யா ஜோ கிட்ட, நீங்கள் எனக்காக நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் பாக்ஸை விட்டு கொடுத்தீங்களாமே, அதை எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்க, நான் எப்போ அப்படி சொன்னேன் அப்படின்னு பலூன் அக்கா கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே கேங்கு கேங்காக பிரிஞ்சு இப்போ கேங்கு கேங்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரம்யா ஜோ, சுபிக்ஷா, அதுக்கப்புறம் வியானா, இவங்க 3 பேரும் ஒரு குரூப்பாக இருக்காங்க. இந்த பக்கம் ஆதிரை, அதே மாதிரி வந்து பலூன் அக்கா, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அங்கே பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு குரூப்பாக இருக்காங்க. இந்த பக்கம் திவாகர், கானா வினோத், விஜய் பார்வதி இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க. இப்போ தான் குரூப் குரூப்பாக சேர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த குரூப்பு சீக்கிரமாக அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.